ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற தலைப்பு NOORUL ISLAM சேனலில் மனிதர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். எப்படி எச்சரிக்கையாக இருக்கிறது? மறுமை நாளுடைய அடையாளங்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு சிறு சிறு அடையாளங்களாக அல்லாஹ் நம்ம கண்ணில் காட்டுறான். அடங்காத தீ பற்றி எரிகிறதையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளுடைய அடையாளத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. மறுமை நாள் உடனே வந்துருமா அப்படின்னு பார்த்தா அது உடனே வந்துடாது. அதுக்கு முன்னாடி எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, முன்னறிவிப்புன்னு சொல்கிற மாதிரி அக்கிரமம் விபச்சாரம் எங்கே தலைவிரித்து ஆடுதோ அங்கே மறுமை நாளுடைய அடையாளம் தெரியுதுன்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, சூதாட்டம் எங்கே தலைவிரித்து ஆடுதோ, சூதாட்டத்தை நபி அறவே தடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் எத்தனையோ குடும்பங்கள் அழியப்படும், அது நாசமான வேலை. சூதாட்டம் எப்போ இப்லீஸ் முழுமையாக இறக்கி உலகமெங்கும் சூதாட்டம் பரவுதோ அப்போ மறுமை நாளுடைய அடையாளத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபார்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாங்க. என்னுடைய உம்மத்துங்க காலத்தில் எது நல்லது எது கெட்டது என்று புரிய வைப்பதற்காகத்தான், அவங்க வழிகேடான விஷயத்தில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்னுடைய திருமறையான் திருக்குரான் ஷரீஃபை அவங்களுக்கு நான் அத்தாட்சியை இறக்கிட்டு வந்திருக்கேன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அது உம்மத்துக வந்து இந்த சூதாட்டத்தில் இறங்கிடக்கூடாது, அதில் ஒரு பாவமான விஷயத்தில் அவங்க இறங்கி அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்லீஸு அந்த விஷயத்தை வச்சு மனிதனை அழிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதே அவங்க எச்சரிக்கை அப்பயே செஞ்சுட்டாங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே. மூணாவது, விபச்சாரம். ஒரு பெண்ணு மனசை விட்டு உடல் உறுப்புகளை மறைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மன இச்சையில் தலைவிரித்து ஆடும் பொழுது நம்ம மறுமை நாளுடைய அடையாளத்தை நம்ம பார்க்குறோம். அதாகப்பட்டது மதுவுலையும் மக்கள் மூழ்கி கிடக்கும் போதும் நம்ம முழுமையான ஒரு மதுவில் பெண்களும் ஆண்களும் கலந்து இப்போ போயிட்டுருக்கிற இந்த சூழ்நிலையில், அதுலேயும் நம்மளுடைய மதுவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் மறுமை நாளுடைய அடையாளத்தை நம்ம பார்க்க முடியுது அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இதில் நம்ம குறிப்பிட்டு பேசணும்னு சொன்னால் ஒரு மனிதனுடைய வயசு, அந்த வயசு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்க வந்து 400 வயசு, 300 வயசு, 700 வயசு இதெல்லாம் நம்புவீங்களா? அந்த அளவுக்கெல்லாம் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அப்போ ஒரு மூதாட்டி அம்மா அழுதுகிட்டு இருந்திருக்காங்க கபூரில் உட்காந்து. அப்போ அந்த காலத்தில் அப்போ போயிட்டு இருந்தவங்க கேட்டாங்களாம், ஏம்மா அழுவுறீங்கன்னு. என்னுடைய குழந்தை இறந்துருச்சு. எப்போ வயசு எத்தனைம்மா? குழந்தைங்கிறீங்க, பச்சை குழந்தையா பெரிய பிள்ளையாம்மா, வயசு எத்தனைம்மா? 300 வயசு தான் ஆகுது.
300 வயசுக்கு குழந்தையாம்மா, 300 வயசு குழந்தை இறந்துருச்சு நீங்கள் அழுவுறீங்களே, இனி ஒரு காலம் வரும், அப்போ மனிதர்கள் வந்து 60 வயசுக்கு மேலே தாண்ட மாட்டாங்க, 100 வயசுக்கு இருந்தால் அதை பெருசாக பேசுவாங்கம்மா, அப்படி ஒரு காலம் வரும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 300 வயசு குழந்தை இறந்துருச்சு நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது பாருங்கம்மா. அதனால் நீங்கள் மனசை திடப்படுத்திட்டு போங்க, அவங்களுடைய ஆயுள் காலங்களை முடிஞ்சதுனால தான் அவங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் வந்து 60 வயசு வரை இருக்கிறான்னு சொன்னால் அதுவே பெரிய விஷயம். 60க்கு மேலே தாண்டி 70க்குள்ளே போயிட்டு 75 வரையும் போயிட்டாங்கன்னா அது இன்னும் பெரிய விஷயந்தான். அந்த வயசுகள் நமக்கு நீண்ட ஆயுள்னு கேட்கறது கூட நம்ம வெக்கப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா நீண்ட ஆயுளுக்கு இருந்து எந்த நன்மையான காரியத்தில் நம்ம நிலைச்சிருக்க போகிறோமா அப்படிங்கிற பயம்தான். இப்போ போன வருஷத்தில் நம்ம எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. இந்த வருடம் இப்போ போன வருடத்துடைய கணக்குகள் முடிஞ்சிருச்சு. நம்ம ஆயுள் காலங்கள் இப்பொழுது எத்தனை, நம்ம எத்தனை வருடத்தை கலந்து இப்போ வந்திருக்கிறோம், அப்போ நம்ம என்னென்ன அமல்களை வந்து நம்ம செஞ்சுருக்கோம், இத்தனை வருஷத்தில் நம்ம என்ன அமல்கள் செஞ்சுருக்கோம், இனிமேலும் நம்ம ஆயுள் காலங்களில் என்னென்னத்தை செய்ய போகிறோங்க நமக்கே தெரியாது இல்லையா? இப்போ நம்ம பாவியாக தான் இருந்து மௌத்தா போக போகிறோமா அல்லது நன்மையாளியாகவே இருக்க போகிறோமா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளை வந்து ஒரு எச்சரிக்கக்கூடிய விஷயம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வயசு. அந்த வயசு ஒவ்வொரு வருடமும் கலக்கும்போது நம்ம மனசு ரொம்ப வேதனைப்படணும். ஏன்னு சொன்னால் நம்மளுடைய ஆயுள் காலங்களில் ஒரு வயசு குறைஞ்சிருச்சு. இதை யாராவது நினச்சாங்கன்னு சொன்னாலே பிறந்த நாள் கொண்டாடனே அவங்களுக்கு தோணாது. ஏன்னா அவங்களுடைய வயசு ஒன்று கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதில் எப்படி பிறந்த நாள் கொண்டாட முடியும்? இப்போ புதுசாக பிறந்திருக்காங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் நல்லபடியாக பிறக்க வச்ச யாரபில் ஆலமீனுக்கு புகழனைத்து உரித்தாகுக, தாயும் சேயும் நல்லா இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாவை போட்டி புகழ்ந்து துதிக்கலாம், பிறந்த நாள் கொண்டாடலாம். ஆனால் ஒரு வயசு குறையுது, அதுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோன்னு சொன்னால் எப்படி கொண்டாட முடியும்? அதை வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதை சொல்லியிருக்காங்க. யாருமே கவலைப்படக்கூடியவங்க பிறந்த நாள் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆயுள் காலங்களில் ஒன்று குறைஞ்சிருச்சு, அவங்க எவ்வளோ காலத்துக்கு இருக்க போகிறாங்கன்னு எப்படி தெரியும்? அப்போ இந்த எஞ்சி இருக்கிற காலங்களில் எவ்வளவு நாம் வாழ போகிறோம், எவ்வளவு நன்மைகளை சேகரிக்க போகிறோமா அல்லது நரகத்துக்கு போக போகிறோமா சொர்க்கத்துக்கு போக போகிறோமா, நம்மளுடைய வாழ்க்கையே ஒரே ட்விஸ்டாக இருக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் வந்து நம்ம வந்து பயம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? மனுஷனுக்கு நரமுடி வருதுன்னு சொன்னால் நம்மளுடைய வயசை நம்மளுடைய மௌத்தையும் அது எச்சரிக்குதுன்னு அர்த்தம். உனக்கு வந்து வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாடியில் மீசையில் பெண்களுக்கு தலையில் அப்போ வந்து முடி நரைக்குதுன்னு சொன்னால் நம்ம வயசையும் நம்ம ஆயுள் காலங்களையும் அது எச்சரிக்கை காட்டுது. உனக்கு வயசு கூடிக்கிட்டு போகுது அதனால் நீ மரணத்துக்கு அஞ்சிக்க, நீ அமல்களை அதிகப்படுத்திக்க அப்படின்னு சொல்லி யார் எச்சரிக்கிறா? அந்த முடி எச்சரிக்குது அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இரண்டாவது, பேரம்பேத்தி எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் முழுமையாக எச்சரிக்கும். அது எப்படின்னா, பேரம்பேத்தி பிறந்துட்டாங்க, இனிமே நம்ம வந்து எப்பயுமே நம்ம ஹயாத்தி நிலச்சிருக்க முடியாது, எப்போ வேணாலும் மரணம் நம்மளை வந்து வந்து அடையும் அப்படிங்கிறது இரண்டாவது எச்சரிக்கை. மூன்றாவது, திருமறையான் திருக்குரான் ஷரீஃப் நம்மளை எச்சரிக்குது பாருங்க. குரான் வந்து நம்மளை எச்சரிக்குது. இன்சானே, நீ எப்போ வேணாலும் அல்லாட்ட போவ, இருக்கிற வரை மாது அமலை அதிகப்படுத்தி என்னை நீ உபயோகப்படுத்திக்கொள், உனக்கு நான் உறுதுணையாக வந்து நிற்கின்றேன்னு சொல்லுது குரான். வந்து அத்தாச்சி இறக்குது பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுக்கு வந்து அல்லாஹ் எச்சரிக்கைங்கிற வகையில் எல்லாத்தையும் இப்போ காமிச்சிக்கிட்டே வர்றான். ஒவ்வொருத்தவங்களுக்கு உயிர் போய் உயிர் வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் நான் தப்பிச்சேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் வந்து அவங்கள பாவங்களை மன்னிச்சிருக்கான். மறுபடியும் அவங்க அதுலேருந்து மீழ்ச்சி அடையணுங்கிறதுக்காக தான் அவங்க ஹயாத்து காலங்களை போட்டு வச்சுருக்கான். அல்லாஹ் நாடிட்டானா அந்த நிமிஷமே அந்த உயிரை எடுத்திருந்தா என்ன இருக்கும்? அவன் பாவியாவே மரணிச்சிருப்பான். ஆனால் மறுபடியும் உயிரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு மனிதன் மீழ்ச்சி அடைய மாட்டானா, அப்படி தவற சரி செஞ்சுக்க மாட்டானா அப்படிங்கிறதுக்காக இறைவனே மன்னிச்சு தான் நம்ம ஹயாத்தை அதிகப்படுத்தி வச்சுருக்கான். ஒவ்வொரு மனிதனுடைய ஹயாத்து காலங்கள் அப்படிங்கிறது, நம்ம இரவு நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குறோம், காலையில் எந்திரிப்போமா அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. அல்லாஹ்வினுடைய இசா தொழுகிறோம், காலையில் ஃபஜ்ர் தொழுவோமா அப்படி நம்மளுக்கு தெரியாது. நேற்று இருந்தவர்கள் இன்று இருப்பதில்லை. ஏன்னா ரமலான் மாதம் போன வருஷம் நோன்பு எல்லாரும் நிறையா பேர் வச்சாங்க. அதில் இந்த வருஷம் ரமலானில் எத்தனை பேர் மிஸ் ஆகியிருப்பாங்க அது நம்மளுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருடைய ஆயுள் காலங்களையும் அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட சட்டங்களையும் கரெக்டாக கொடுத்து அவங்க உயிரையும் எடுத்துக்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவங்க யாருக்காகவும் யாரும் இங்கே நிற்க மாட்டாங்க, வெயிட் பண்ண முடியாது. மனைவி மக்கள் இருந்தாலும் சொந்த பந்தங்கள் இருந்தாலும், இருங்க என் சொந்த பந்தங்கள் என்னைய 10 நாளைக்கு இருக்க சொல்லியிருக்காங்கன்னா வச்சுருப்பானா? இல்லை. எப்போ வந்து உயிர் நம்மளை வந்து இஸ்ராய் மலக்கு வந்து நிற்கிறாங்களோ அந்த நிமிடமே, எந்த நிமிடம் நொடி எதையும் பார்க்க மாட்டாங்க, உயிர் போய்கிட்டே இருக்கும். மனைவி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, சொந்த பந்தங்க இருப்பாங்க, நம்ம உயிர் போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நிமிடையும் அப்போ உள்ள சஹாபார்கள் வந்து மரணத்தை நோக்கி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம இருப்போமா, இன்றைக்கு ஒரு பொழுது நம்ம ஹயாத்தோடு இருப்போமா, அதுவே பெருசுன்னு நினப்பாங்க. ஏன்னா அவங்கள ஆயுள் காலங்கள் எவ்வாறு, நம்மளுடைய மரணம் எப்போ நம்மளை நெருங்கும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் சேகரிக்கணும்னு சொல்லி பயத்துலையும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அல்லாஹுக்காக அர்ப்பணிச்சாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு வந்து இறைவன் எச்சரிக்கை செஞ்சது 3 விஷயத்தை பற்றி தான். உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவு செய்தாய், நல்லா கேட்குறான் பாருங்க. உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவு செய்தாய், உன்னுடைய செல்வத்தை நீ எப்படி செலவழித்தாய், உன் ஆயுள் காலங்களை எப்படி நிர்ணயித்தாய்? உன்னுடைய ஆயுள் காலங்களை எந்த வகையில் கொண்டு போன அப்படிங்கிற அல்லாஹ் கேட்குறான். உன்னுடைய ஆரோக்கியத்தை எந்த வகையில் அமைத்து கொண்டாய்? பாருங்க, அல்லாஹ்வுடைய கேள்வியை பாருங்க. நான் உனக்கு இத்தனை தந்தனே, உனக்கு என்ன ஒரு வயசு 2 வயசாக கொடுத்தேன், 60 வயசு கொடுத்தேன்ல, அப்படி என்ன செஞ்ச? 60 வயசு கொடுத்துமே நீ ஒன்று கூட இன்னும் நான் உருப்படியாக இல்லை, என்னை மன்னிச்சிடலா, மறுபடியும் என்னை மீட்டி அந்த ஊருக்கு அனுப்பிடு, துனியாவுக்கே அனுப்பிடு, இன்னும் நான் என்னை ஒரு வருஷம் நீ ஹயாத்தோடு விட்டுருந்தா நான் போன எல்லாத்தையுமே மீட்டியிருப்பனே, என்னை இப்போ நீ தண்டிச்சிடாத, என்னைய தூக்கி எறியாத அல்லாஹ், என்னை தண்டிச்சிடாதன்னு கத்துனாலும் அல்லாஹ் என்ன நம்மளை பார்த்து கேட்பான், உனக்கு 60 வயசை கொடுத்தனே பத்தாதா? 60 வயசுல நீ என்ன செஞ்ச? உனக்கு தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சு வச்சனே, அதுக்கு நீ என்ன செஞ்ச? நீ கேட்டதெல்லாம் கொடுத்தனே, அதுக்கு நீ என்ன செஞ்ச? அல்லாஹ் வந்து ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு மனிதர்களுக்கும் ஹயாத்தை கொடுத்துருக்கான்னு சொன்னால் அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ்வின் நல்லடியா. இன்னைக்கு ஒரு மனுஷன் ஒரு வருஷம் ஹயாத்தோட நல்லபடியாக இருந்துட்டாங்களே, அது பெரிய விஷயம்தானே. அவ்வளவு ஏன் ஒரு நாள் இன்னைக்கு பொழுது நைட்டுலேருந்து காலை வரை நம்ம நல்லபடியாக இருந்து எந்திரிச்சிருக்கோமா, அதுவே பெரிய விஷயம்தானே. எத்தனை பேரை பார்க்குறோம், சாப்பிட்ட உணவு ஒரு இமாம் வேற ஒன்றும் இல்லை, இட்லி எடுத்து வாயில் வச்சாங்க, தொண்டையில் இட்லி நின்றுச்சு, இங்கிட்டும் போகல அங்கிட்டும் வரல, உயிர் அப்படியே அந்த இடத்துல இஸ்ராய் மலக்கு ரூஹ் எடுத்துட்டாங்க. ஒரு அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க, நல்ல தொழுகையாளி, எல்லா வக்துவையும் ஒரு வக்து கூட ஹலா செய்யாமல் தொழுகிற சீதேவி. அவங்க எத்தனையோ பேருக்கு உதவி செய்யணும், ஜெயினமுன்னு பேர். அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்ஸா தொழுதுட்டு அவங்க சாப்பிட்ட தட்டுகளை கூட கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த டயத்தில் இஸ்ராய் மலக்கு வந்து அப்படி சாஞ்சிருக்காங்க, அப்படியே ரூஹு எடுத்துட்டாங்க. இரவு இஸ்ஸாவும் கடமையை முடிச்சுட்டாங்க பாருங்கள், அவங்களுடைய கடமை எல்லாமே முடிச்சுட்டாங்க. சாப்பிட்ட தட்டையும் கழுவி வச்சுட்டாங்க. கடைசியில் செவத்தில் சாஞ்சிக்கிட்டேருந்து அப்படியே உயிர் போயிடுச்சு. ஒரு மனிதனுடைய நிலை இவ்வளவு தான். இப்போ மனுஷன் வந்து எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்க நம்மளாலே சொல்ல முடியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நம்ம வந்து துனியாவுடைய விஷயத்துக்கே நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வாழ்ந்தோன்னு சொன்னால் எதுவுமே நம்மளுக்கு மிஞ்சாது, கடைசியில் நஷ்டவாளிகளாகி நின்றக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் வந்து ஒவ்வொரு மனிதனையும் எச்சரிக்கைங்கிற பேரில் நபிமார்களை அனுப்புனான், குர்ஆன் ஷரீஃப் அனுப்புனான், இமாம்களை அனுப்பியிருக்கான். இன்றைக்கி பள்ளிவாசல், மதரசாக்கள், நல்லோர்கள், சாலிங்கள், சுகதாக்கள், முத்தகைங்கள், இப்படி நிறையா பேரை அல்லாஹ் உருவாக்கி ஒவ்வொரு இடத்துலையும் உங்களை எச்சரிச்சுக்கிட்டு நீங்கள் பாவி ஆயிராதீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹ் உங்களுக்கு வந்து எச்சரிக்கைங்கிற பேரில் அனுப்பிக்கிட்டு இருக்கான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை வந்து நீங்கள் நல்லா கண்டறிஞ்சு தவறுலேருந்து மீட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அல்லாவுக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போனால் எவ்வளவோ வேலை சுமைகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோ கஷ்ட நஷ்டத்தில் பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. ஆண்கள் வந்து உடம்பு வடுவு சுமையோடு வெளியே வேலை பார்த்துட்டு மன சுமையோடு வருவாங்க. ஆனால் எவ்வளவு சுமைகள் இருந்தாலும் அந்த தொழுகையை முடிச்சுட்டு அந்த வேலைகளை நீங்கள் செஞ்சு பார்க்குறப்ப அந்த வேலையே ரொம்ப சுலபமாயிருது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஃபஜ்ர் தொழுதுட்டு நீங்கள் பார்க்குற எல்லா வேலையுமே ரொம்ப சுலபமாயிரும். ஏன்னா அன்றைய பொழுது மலக்கு வந்து நம்மளோட இருந்து இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வையா அல்லான்னு சொல்லி அல்லாட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ வேலைகள் எல்லாமே சுலபமாயிருது. அன்றைய பொழுதுலேருந்து நம்மளுக்கு பறக்கத்தாயிருது, வீடு பறக்கத்தாயிருது, மலாய்க்கத்துமார் வாழ்த்திட்டு போயிடுறாங்க. நம்ம மனசுலேயே நம்ம தப்பு பண்ணல, இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தொழுதுட்டோங்கிற அந்த சந்தோஷத்தில் இருக்குது. இதே தொழுகாதப்ப மனசை போட்டு சித்திரவதைப்படுத்துது பார்த்தீங்கல்ல, தூங்கிடுறோம், தொழுகாமல் தூங்கிடுறோம். அப்போ சில விஷயம் பக்திகள் இது ஹலாயிடுது. அப்போ நம்ம மனசை போட்டு எவ்வளவு சித்திரவதை செய்யுது, நீ தொழுகலையே, ஆஹா அப்படி பாவி ஆயிட்டமேன்னு. அப்போ ஒரு மனிதன் வந்து பொழுது விடிஞ்சு பொழுது அடையிற வரையும் நம்மளால் முடிஞ்ச அந்த தொழுகையை மாத்திரம் தொழுதுக்கணும். மரணம் வந்து ஒரு மனிதனை முடி நரைக்குதுன்னு சொன்னால் அதுவும் ஒரு விதமான எச்சரிக்கை தான். பேரம்பேத்தி பிறக்கிறாங்க, பிறந்துட்டாங்கனாலும் அது எச்சரிக்கை தான். வயசு ஒரு வயசம் கூடுதுன்னு சொன்னாலும் அது நம்ம மரணத்துடைய எச்சரிக்கை தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு பொருத்தமுள்ள அடியானாகவும், முகமது நபியுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்த உம்மத்தாகவும், அவங்களுடைய தகுதி பெற்ற உம்மத்தெல்லாம் என்னுடைய உம்மத்து தப்பு பண்ணல வந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்கிட்ட நல்லபடியாக வந்துட்டாங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொர்க்கம் போக போகிறோம்னு சொல்கிற தகுதியில் இடத்துல நம்ம இருக்கணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவி ஆயிடக்கூடாது, இப்லீஸுடைய வலையில் நம்ம சிக்கிடக்கூடாது. மது, மாது, சூது, விபச்சாரம் இது எதுலேயுமே மனுஷன் சிக்கிடக்கூடாது. இதுலேருந்து ஜாக்கிரதையாக பார்த்து அதுலேருந்து விலகி ஹலால் ஹராம் பார்த்து நம்ம இன்ஷால்லா சம்பாத்தியத்திலும் உணவிலும் உடையிலும் நம்ம பொருந்திக்கிட்டு இம்மைக்கும் மறுமைக்கும் நல்ல அடியான்களாக இருப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலக மக்களுக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று கேட்டவளாக பயானை முடிக்கின்றேன். அடுத்து NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்னொரு பயான் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.